ராஜா பட்டர் பிச்சை குருக்களினுடைய அனைத்து வகையான உறவுகளும் மட்டுமே தமிழரை முதன்மை பெற்று நிகழ்த்தவில்லை என்றால் 7ஆம் தேதி சீமான் ஐயா தலைமையில் தமிழக அரசு வேள்விச்சாலை தீண்டாமையை வகுத்து. ஓம் குருவே போற்றி. சத்தியபாமா அம்மையார் நான், அரச யோகி கருவூறார் தமிழன குருபீடம் மேச்சேரி. தற்பொழுது திருச்செந்தூர் murugan கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது வேள்வி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற 7ஆம் தேதி நிகழக்கூடிய திங்கட்கிழமை காலை கோபுரக்கலைய அருள் நீர் ஊற்று விழா திருச்செந்தூர் முருகனுக்கு. அதற்கான 4ஆம் கால வேள்வியாக இன்று திருச்செந்தூர் யாகசாலையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்காக தெய்வத்தமிழ் பேரவை ஐயா பெ. மணியரசன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பிலும், ஐயா நாம் தமிழர் சீமான் ஐயா அவர்களுடைய வீரத்தமிழர் முன்னணி சார்பிலும் கடந்த 2021இல் கரூர் பசுபதீஸ்வரர் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழா தமிழில் நிகழ்த்த வேண்டும், தமிழரால் நிகழ்த்த வேண்டும் என்று சட்ட போராட்டமும் அறப்போராட்டமும் நடத்தி பெற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி தமிழும் தமிழரும் முதன்மை பெற்று கருவறை பூசையும் வேள்விச்சாலையும் கோபுரக்கலைய அருள் நீர் ஊற்று விழாவும் அனைத்து கோயிலிலும் நிகழ்த்தப்பட வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற பேராணை உள்ளது. இதில் சித்தர் மூங்கிலடியார் 15 சித்தர் பீடத்தின் சார்பில் இதே வழக்கில் இணைந்து அமராவதி ஆற்றங்கரை கருவூறார் அவர்களின் கருவூறார்கள் மந்திரங்களும் ஓதப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த உத்தரவில் இடம்பெற்றுள்ளது. எனவே தமிழும் தமிழரும் முதன்மை பெற்று நிகழ்த்த வேண்டும் என்ற திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியை நடத்த வலியுறுத்தி கோரி சீமான் ஐயா தலைமையில், பேமா ஐயா தலைமையில் ஏற்கனவே இதே திருச்செந்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தினோம். தமிழில் தமிழரை முதன்மை பெற்று நிகழ்த்தவில்லை என்றால் 7ஆம் தேதி சீமான் ஐயா தலைமையில் வீரத்தமிழர் அனைவரும் அரணாக முருகனோடு முத்தமிழால் கோட்டை கட்டி குடமுழுக்கு பெருவிழாவானது நிகழும் என்று சீமான் ஐயா கூறியுள்ளார். அதனுடைய களப்பணியாகவும் தமிழின குருபீடத்தின் சார்பாகவும் தற்போது வேள்விச்சாலையில் வந்து ஆய்வு செய்தோம். வேள்விச்சாலை தீண்டாமை. தமிழக அரசு வேள்விச்சாலை தீண்டாமையை வகுத்து தற்போது வரை நான்காம் கால வேள்வி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எந்த தமிழர்களையோ தமிழின குரு பீடங்களையோ வேள்விச்சாலையில் சரிபாதி இடம் பெற வைத்து வேள்வி நடத்த விடவே இல்லை, இல்லை, இல்லை. வேள்விச்சாலை அருகாமையில் ஓதுவார்களை ஒலிபெருக்கி மூலமாக ஓத வைத்து இதுதான் தமிழ் வேள்வி என்று கூறும் தமிழக அரசு, தமிழில் வேள்விச்சாலையில் வேள்வி நடத்தக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் யாரும் தகுதி இல்லையா? தமிழர்கள் இல்லையா? அல்லது தமிழக அரசுக்கு தகுதி இல்லையா தமிழர்களை வேள்விச்சாலையில் அமர வைப்பதற்கு? பார்ப்பனிய ராஜா பட்டர் பிச்சை குருக்களின் உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் ராஜா பட்டர் பிச்சை குருக்களினுடைய அனைத்து வகையான உறவுகளும் மட்டுமே வேள்விச்சாலையில் உள்ளார்கள். சொல்ல போனால் அவர்களுடைய ஒரு குடும்பம் மட்டுமே தான் வேள்விச்சாலையில் உறவுகளாகவும் இருக்கின்றது. இன்று நிகழ்ந்த நிகழ்வு கூட யாகசாலையில் அமைச்சர் திரு sekar babu முன்னிலையில் பிச்சை குருக்கள் தனது பேரனையும் இதுதான் அடுத்த சமஸ்கிருத முதல்வன், அடுத்த குடமுழுக்குக்கு இனிமே என் பேரன் தான் தலைமை தாங்கணும்னு கொண்டு வந்து அறிவிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு யாகசாலையில் பேரனை தூக்கி கொண்டு வந்து எல்லோரும் முன்னும் அறிவிக்கின்றார். அப்ப அந்த குழந்தைக்கு ஒரு 5 வயது தான் இருக்கும். சமஸ்கிருத ஆதிக்கத்தை 5 வயதிலேயே பட்டாபிஷேகம் செய்வது போல திருச்செந்தூர் யாகசாலையில் கொண்டு வந்து இதுதான் அடுத்த தலைவன் என்று ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் வகைராக்கள் கூறும்போது இதையெல்லாம் காணக்கூடிய தமிழர்களும் தமிழ் வேள்வி நடத்தக்கூடியவர்களும் ஆதீனங்களும் புறந்தள்ளி உட்கார்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், யாகசாலைக்குள்ளே நுழைய முடியாமல். இதுதான் இன்றைய நிலையில் நிகழக்கூடிய பல உயர்நீதிமன்ற உத்தரவு பேராணை பெற்று இருந்தும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கருவறை தீண்டாமை, வேள்விச்சாலை தீண்டாமை தொடர்ந்து நிகழ்கிறது. திருச்செந்தூர் murugan முப்பாட்டன் முருகனுக்கு தமிழில் வேள்வி நடத்த யாரையும் அனுமதிக்கவில்லை, அனுமதிக்கவில்லை, அனுமதிக்கவில்லை என்பதை இக்காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, தமிழர்களே, தமிழின தலைவர்களே, நாம் இனி என்ன செய்ய போகின்றோம்? நமது உயர் நீதிமன்ற பேராணை இருந்தும் கொஞ்சம் கூட இந்த இடத்தில் நம்மளுடைய தமிழர்களை வேள்விச்சாலையில் அனுமதிக்காத தமிழின தீண்டாமையும் தமிழ் மொழி தீண்டாமையும் வேள்விச்சாலை தீண்டாமையும் ஆலய தீண்டாமையும் நிகழ்த்துகின்ற ஆளும் அரசிடமும் முறையிட்டாச்சு, உயர்நீதிமன்றத்திலும் தொடர்ந்து முறையிட்டாச்சு. இனி இதை மீட்டெடுப்பது காலை போராட்டம் போல் நடத்துவதை தவிர வேறு எந்த வகையிலும் இது மீள்வது கடினமே என்பதை அறிந்து கொண்டேன். எனவே அனைத்து தமிழர்களும் குரல் கொடுங்கள். சரிபாதியாவது உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி தமிழர்கள் வேள்வி நடத்துபவருக்கு இடம் வழங்க வேண்டும். வேள்வி நடத்த வேள்விச்சாலையில் அனுமதிக்க வேண்டும். வேள்வி நடத்துபவர்களால் மட்டுமே அருள் குடத்தை சுமந்து கொண்டு கருவறை மூலவருக்கு நீராட்டு நிகழ்த்த முடியும். இதுல இன்னும் ஒரு வேதனை கொடுமை என்னவென்றால், கருவறையில் பூசை செய்யக்கூடியவர் கேரள நம்பூதிரி என்று கூறுகின்றார்கள். அதாவது கேரள பிராமணர்.
அது கூட நம்மளுடைய tamilnadu தமிழ் பிராமணர் கூட கிடையாது. இந்த இடத்தில் கேரள பிராமணர் தான் தமிழ் கடவுள் murugan உக்கு மூலக்கருவறையில் அருள் நீராட்டு விழா நடத்துவதற்கும் தற்பொழுது நிகழக்கூடிய குடமுழுக்கு மூலவருக்கான வேள்விச்சாலையில் அமர்ந்து வேள்வி நடத்தி கொண்டு இருப்பதும் மூலக்கருவறை murugan உக்கு நிகழ்த்தக்கூடிய வேள்விச்சாலையில் நிகழக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் கேரள மண்ணை சேர்ந்த பிராமணர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். Tiruchendur உம் திருவண்ணாமலையும் வடதிருப்பதி போலவே மாற்று மாநிலங்களுக்கு விற்பனையாகிவிட்டதோ என்று அஞ்சுகின்றோம். தமிழர்களை விழித்துக் கொள்வோம். இழந்தது போதும், இருப்பதை மீட்போம். திரண்டெழுவீர், திரண்டெழுவீர், திரண்டெழுவீர். நம் வழிபாட்டு உரிமையை கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுர கலைய அருள் நீர் ஊற்று விழாவிலும் தமிழரும் தமிழும் முதன்மை பெற்று நிகழ்த்துவது நமது நோக்கம், நமது இலக்கு, நமது வழிபாட்டு உரிமையை மீட்டு எடுத்ததற்கு சான்றாகும். எனவே திரள்வோம். இதில் கோரிக்கையாக சீமான் ஐயாவிடமும் வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஐயா, வழிபாட்டு உரிமையை மீட்டெடுக்க குரல் கொடுத்து வழிபாட்டு உரிமையை மீட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.